Meat with bone. So twenty nine point nine thirty ரியாலுங்க. இங்கே பாருங்க, இதை நான் வாங்கலான்னு கேட்டேன். பட் இவங்க என்ன சொல்கிறாங்க, ரொம்ப ஹார்டாக இருக்குது, பாயில் ஆகாது, டூ டேஸ் ஆகுங்கிறாங்க. எப்படிங்க சமைச்சு உடனே சாப்பிடணும் தானே? ஸோ நீங்களும் வந்து கேமல் சாப்பிடணும்னு சொன்னால் இங்கே கேமல் வாங்கலாம். நான் ஒரு நாள் நான் கண்டிப்பாக கேமல் வாங்கி சவுதியிலேருந்து போகிறதுக்குள்ள குக் பண்ணி சாப்பிடணும். இங்கே பாருங்க, இது எல்லாமே மட்டன், this are mutton. இது எல்லாமே forty one point nine five. இங்கே எல்லாமே இருக்கு பாருங்க, பாருங்க பாருங்க, பொறுமையா காமிங்க. ஸோ இது ஃபுல்லாவே பீஃபு மட்டன் ஸோ எல்லாமே இருக்கு. ஆ அப்படியா?
मेरे को नहीं देखो ना।
ஸோ பார்த்தீங்களா? ஸோ நீங்கள் பீஃப் வாங்கணும், கேமல் வாங்கணும், ஒரு நாள் நான் போகிறதுக்குள்ள நல்லா ஒட்டக்க கறியை சமைச்சு நல்லா சாப்பிட்டுட்டு போகணும். ஸோ நீங்களும் சவுதி அரேபியால முபாரஸ்ல ஆ பார்த்தீங்க அப்படின்னா நெஸ்டோலேயே வந்து பீஸா வந்து ஆஃபர் சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த பீஸா நேம் ஃபுல்லாக காமிங்க. ஸோ இங்கே வந்தீங்க பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க, mutton Italian pizza. So fourteen point nine five riyal, but அதை வந்து இப்போ நமக்கு வந்து டென் ரியால் தருவாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சாசேஜ் பீஸா. ஸோ அது பார்த்தீங்கன்னா thirteen point nine five halal, but இது வந்து நமக்கு டென் ரியால் தராங்க. ஸோ நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க, நெக்ஸ்ட் வந்தீங்க அப்படின்னா ஸோ பீஸா வாங்கி சாப்பிட்டு பாருங்க. நம்மளும் வந்து இன்னைக்கு ஒரு பீஸா சாப்பிடலான்னு இருக்கோம். பட் அது ஃபுல்லாக காமிங்க. அங்க பாருங்க, ஃபுல்லாவே சூப்பரா வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. பீஸா ரெடி பண்றாங்க. ஸோ குழந்தைகள்லாம் வந்து கண்டிப்பா வந்து பீஸா சாப்பிடலாம். ஒரு மந்த்லி ஒன்ஸு இல்லை வீக்லி ஒன்ஸு. அதில் வெஜிடபிள்ஸு, மட்டனோ சிக்கனோ தான் இருக்கு. ஹெல்த்தி தான். டெய்லி வந்து நம்ம கொடுக்கக்கூடாது, பட் ஆனால் வீக்லி ஒன்ஸு கொடுக்கலாம். ஓகே, ஸோ வந்து சாப்பிடுங்க.
Travel one seventy-four, till Mister Surya, please proceed to check out with you.
You just take, just take, just told the supervisor who is giving the permission, then you take.
So many time I take video, no problem.
A video লইতে পারবো, ভিডিও লইতে পারবো সেকশনে।
So many take video.
இங்கே பாருங்க, இது வந்து நட்ஸு செக்ஷனா நல்லா தான் இருக்குது. நட்ஸு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த நட்ஸு பேர் என்ன? இதை நான் சாப்பிட்டதே இல்லை. இதை வந்து வால்நட் இன்ஷீலாம் நான் சாப்பிட மாட்டேன். பட் நான் தமிழ்நாடு இல்லையா? இந்த மாதிரி பாதாம் பருப்பு, இந்த பிஸ்தா, இதுதான் வந்து நான் சால்ட்டியாக கேட்குறேன். பட் எங்கேயுமே வந்து வெறும் நார்மல் டேஸ்ட் தான் இருக்குது. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, இதை வாங்கினேன். பட் அது பீஸ் பீஸாக இருக்குது. ஸோ நான் வாங்கலை. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சாக்லேட்லாம் வச்சுருக்காங்க. நல்லா அழகழகாக இருக்குங்க. பட் என் பையன் ரொம்ப விரும்புவான். ஆனால் எல்லாமே மெல்ட் ஆகிடுமா. நம்ம பதினஞ்சு நாள் ஆகும் ஊருக்கு அனுப்ப. பட் நம்ம வந்து எக்ஸிட் அப்போ ஜஸ்ட் நம்ம இந்த மாதிரி கலர் கலராக வாங்கினா குழந்தைங்களாம் வந்து கொஞ்சம் லைக் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ நம்ம ஊருக்கு போகிறப்ப இந்த மாதிரி நம்ம ஊரில் மறுநாளே போயிடுவோம். பட் கார்கோனா மெல்ட் ஆகிடும் இல்லையா? ஸோ நல்லா தான் இருக்குது. பட் கார்கோ அனுப்ப முடியாது. ஸோ எங்கே பாருங்க, நிறையா பேரிச்சம்பழம் இருக்குது. இங்கே பாருங்க சாக்லேட்டை. ஸோ நல்லா இருக்கு சாக்லேட்டு. ஃபுல்லு சாக்லேட் செக்ஷனுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதெல்லாமே பேரிச்சம்பழமா? பேரிச்சம்பழம். What is this?
Free space.
Ah,
Free space.
Apricot பேஸ்டா? என்னடா இது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது பேர் என்னன்னு சொன்னால் கமெண்ட்ல சொல்லுங்க. இங்கே பாருங்க, இது நல்லா பாக்கெட். இந்த பிரதர் என்ன பண்ணுறாரு, பாக்கெட் போட்டு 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 அங்கேருந்து இந்த வண்டிக்கு தள்ளிடுறாரு. பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு புள்ளி முப்பத்தி மூணு ஹலாலாம். ஸோ இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பருப்பு இது இருபத்தி அஞ்சு புள்ளி. இது வந்து சால்ட்டியாக இருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்துருக்கேன். இது நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ ஊருக்கு வேறு அனுப்புனேன். பட் பையன் சாப்பிடலை. இங்கே பாருங்க நெஸ்டோவில். ஸோ இது ஃபிஃப்டீன் ரியாலு, டுவெல் ரியாலு. ஸோ ஆ இது வந்து டுவெல் ரியாலாம். இந்த கார் நல்லா போட்டால் நல்லாவே ஓடுதுங்க. சூப்பராக இருக்குது. பாருங்க, நல்லா அடுக்கி வச்சுருக்காங்கல்ல. இதில் ஒன்று என் பையனுக்கு எடுக்கணும். ஏன்னா அவன் ரொம்ப காரெல்லாம் ஓட்டுவான். ஸோ ஒன்று எடுத்துடலாமா? என் பையனுக்கு ஒன்று எடுக்கணும். ம்
മാർക്കറ്റ്.
அவர் பாப்பா.
இங்க பாரு அம்மா, இங்க பாரு அம்மா, உனக்கு நீ ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணுறதுக்கு இது ஓகேவான்னு பாரு. இது அம்மா உனக்கு வாங்குறேன். இங்கே பாரு, இதில் பென்சில் இருக்குது, இதில் பாரு மார்க்கர் இருக்குது, இது வாட்டர் கலர் இருக்குது, இங்கேயும் வாட்டர் கலர் இருக்குது. பிடிச்சிருக்கான்னு பாரு. அம்மா உனக்கு வாங்குறேன். ஓகே, பார்சல் அனுப்புகிறப்ப இதை அனுப்புகிறேன்.